மீன் இருக்க புள்ள மதுரையிலே நீ இருக்க, சேலத்திலே நான் இருந்து உன்னை சேருவது எந்த காலம்?
தானே நானே நானே நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
ஒரே ஆத்திலேயோ தண்ணி வர புள்ள அக்கறையில நீ இருக்க, இக்கரையில நான் இருந்து உன்னை சேருவது எந்த காலம்?
நானே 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 நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடி மானா மதுரையிலே நீயும் மரிக்கொழுந்து விக்கையிலே, மரிக்கொழுந்து வாசம் பட்டு நானும் மயங்கிட்டேனே உன் மடியில்.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடி ரோட்டோரமா வீட்டுக்காரி, அவ ரோசா பூ ரவுக்கக்காரி. காதோரமா கொண்டக்காரி, அவ கையால பிள கட்டிக்காரி.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடி தேக்கால வளக வெட்டி நானும் தெரு செஞ்சு வச்சிடவா? தெருக்குள்ள ஒன்ன வச்சு நானு தெம்மாங்கு பாடிடவா?
நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா. நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஒரே நண்டு காலு குழம்பு வச்சு பெண்ணே, நடுவரப்புல போற பெண்ணே, கெண்ட கால அழக பார்த்து நானும் கிறங்கிட்டேனே உன் மடியில்.
நானே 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 நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா. நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
ஒரே உச்சி வகுந்தெடுத்து மாமா ஓரத்திலே கொண்டையிட்டு, பிச்சி பூவே தலையில் வச்சு நானும் பேய்த்தனமா தூங்கி விட்டேன்.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
குளத்தில தான் மீன் பிடிச்சு மாமா கோழி கூப்பிட குழம்பு வச்சே. கொத்தமல்லி பத்தலன்னு மாம குத்து நானா கும்மாங்குத்து.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா. நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
தாம்.
ஐயா தகையதோம் திகையதோம் தாயாரைய தையத்தோம் தை.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க.
குப்பம்பாளையம் சக்தி முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குப்பம்பாளையம் சக்தி.
குப்பை சத்தி மாப்பிள்ளைக்கு ஒரு ஓ போடுங்க பார்க்கலாம்.
ஓ.
குப்பம்பாளையம் கும்மி பழக்கும் பொழுது சக்தி மாப்பிள்ளை அவர்கள் பாட்டு சொல்லுவார்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கோயம்புத்தூரிலிருந்து வேலையை முடித்துவிட்டு நேரத்திலே புறப்பட்டு இந்த களத்துக்கு வந்திருக்கிறார். அவருக்கு பிடித்த பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் ஆறு படை வீடு கொண்ட முருகா முருகா, ஆஹா வடிவேல் அழகா, நீயும் அருள் புரிந்து காக்க வேண்டும் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் யானை முகனுக்கு இளையவனே முருகா முருகா, ஆஹா வடிவேல் அழகா, நீயும் அருள் புரிந்து காக்க வேண்டும் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
திருப்பரங்குன்றத்திலே முருகா முருகா, வடிவேல் அழகா, வேலாக நின்றவனே குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதுவே செந்தூரின் கடலோரத்தில் முருகா முருகா, வடிவேல் அழகா, சூரபத்மனை நீ கொன்றவனே குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதிரே ஆவி நன்குடியினில முருகா முருகா, வடிவேல் அழகா, நம் குழந்தை வடிவேலனாய் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையா சரவண பொய்கையில முருகா முருகா, வடிவேல் அழகா, நீயும் சாஸ்தாங்கமாக பிறந்தாய் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் வளத்துக்காக கோபம் கொண்டு முருகா முருகா, வடிவேல் அழகா, பழனி மலை மேலே நின்றவனே குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் திருத்தணி என் மலை மேல முருகா முருகா, வடிவேல் அழகா, நீயும் தீர்க்கமாக அமர்ந்தவனே குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் அப்பனுக்கு பாடம் சொல்லி முருகா முருகா, வடிவேல் அழகா, நீயும் அமர்ந்தவனே சுவாமி மலையில் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அதையார் பழமுதிரஞ்சோலையில முருகா முருகா, வடிவேல் அழகா, வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்தாய் குமரா குமரா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நானே.
சக்திக்கு நன்றியை சொல்லி அடுத்ததாக கையெழுத்து கொடுத்துருங்க.
நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
அப்பாவோ வந்தீரே வந்தீரே நடங்கறி உள்ளோ வெண்மாயம்.
நன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா.
மலரை சொல்லாரியே மலரியே பரமருவே வந்தோதில்லை.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா.
எப்பாரில் உன்னை கண்டு உன்னை கண்டு இத்தாரியம் பாரியாரேன்.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நானே நானே நன்னா.
கொஞ்சம் பாயதோ தன்னில் வயதோ தன்னில் வந்தாரோம்.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஐந்து நல்லோ வயதோ தன்னில் வயதோ தன்னில் வணங்காரியாதோ நாளையிரம்.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
எப்பாரில் உன்னை கண்டு உன்னை கண்டு நாராயித்தாரிடம் பாவியாரேன்.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
என்ன செய்வேன் ஏதோ செய்வேன்
வாசம்மாம். நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
பாரே பாரு ரணப்பாரு ரணப்பரத்தே போருப்போம்.
நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
மலை சொல்லாரியே
அடியே மதுரே வந்தோரில்லை.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
மதுரைக்கோ ஆரசாரில்லை, அரசாரில்லை, நம்மளிலே நீரண்டே.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
மாயாமல் தண்ணீரோயோ தண்ணீரோயோ மகளே வாராகுமாம்.
தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஜெய தன்னே நன்னா நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே.